குருவே சரணம். நாம் வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம் என் வாழ்க்கை தேவைகளுக்காக. அந்த பிரார்த்தனை நிறைவேறணும். நிறைய பேருக்கு பிரார்த்தனை பண்ணுவாங்க, நிறைவேறின மாதிரி இருக்கும், நிறைவேறாத மாதிரி இருக்கும், பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம், இப்படி எல்லாம் சொல்லியிருப்பீங்க. ஆனால் பஞ்சபூதங்களினுடைய ரகசியம் தெரிந்தால், பஞ்சபூதங்களுடைய ஆளுமை தெரிந்தால், பஞ்சபூதங்களை பயன்படுத்த தெரிந்தால் பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். எந்த பூதத்தையும் எந்த பூதத்தையும் சேர்த்தா, எந்த பூத நேரத்தில் எந்த பூதம் மூச்சில் ஆளுமை இருக்கிற நேரம் அப்படிங்கிறது தெரிஞ்சா, இந்த பூதம்தான் நாம் விடக்கூடிய சுவாசத்தில் இப்போ ஆளுமையில் இருக்குது, இப்போ பூமியில் இன்ன பூதம் ஆளுமையில் இருக்குது, ரெண்டுக்கும் சேருமா, இந்த ரகசியத்தோட பஞ்சபூத அந்த பிரயோகம் பண்ணக்கூடிய சூத்திரமும் தெரிஞ்சிருச்சுன்னா, அந்த டைமிங்கில் நாம் பிரார்த்தனை வச்சோன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேறியே தீரும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பிரபஞ்சத்தோட அந்த ப அந்த ப்ரோக்ராமே அப்படித்தான். அப்படி என்னுடைய பிரார்த்தனைகள் எனக்கு விரைவாக நடக்கணும், என் வாழ்க்கை சுகமாக சுபிட்சமாக இருக்கணும். பஞ்சபூதங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த பஞ்சபூத கிரியா அப்படிங்கிற உபதேசம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சபை அதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்படி ஒரு அற்புதமான உபதேசத்தை சம்பூர்ண yoga என்ற ஆன்லைன் உபதேச வகுப்புல அதை உபதேசமாக கொடுக்குது. பஞ்சபூதங்களை பயன்படுத்தி என்னுடைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக முடித்து கொள்ளக்கூடிய அந்த சூத்திரத்தை ஆன்லைன் வழியாக உபதேசம் கொடுக்குது. இதை எந்த மூலையிலிருந்து யார் வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் கற்றுக்க முடியும். முழுக்க முழுக்க ஆன்லைன் வழி பஞ்சபூத கிரியா அற்புதமான உபதேசம். குருவே சரணம்.